தீபாவளி பண்டிகை என்றாலே புத்தாடைகள், இனிப்புகள், பட்டாசுகள் என மகிழ்ச்சி பொங்கும். ஆனால் Sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கொள்ளுக்குப்பட்டி கிராம மக்கள் பறவைகளுக்காக பட்டாசு வெடிக்காமல் ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளியை கொண்டாடி வருவது வியக்கத்தக்கதாக உள்ளது. இந்த கிராமம் அருகே வேட்டக்குடி பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தீபாவளி பண்டிகை என்றாலே புத்தாடைகள், இனிப்புகள், பட்டாசுகள் என மகிழ்ச்சி பொங்கும். ஆனால் Sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கொள்ளுக்குடிப்பட்டி கிராம மக்கள் பறவைகளுக்காக பட்டாசு வெடிக்காமல் ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளியை கொண்டாடி வருவது வியக்கத்தக்கதாக உள்ளது. இந்த கிராமத்தில் வேட்டக்குடி பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ளதால் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் பட்டாசு வெடிக்காமல் தீபாவளியை கொண்டாடி வருகின்றனர். பட்டாசு சத்தம் பறவைகளுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதை உணர்ந்த கிராம மக்கள் பறவைகள் அமைதியாக தங்கிட ஆண்டுதோறும் பட்டாசு இல்லாத தீபாவளியை கடைபிடித்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலங்களில் சுவிட்சர்லாந்து, ரஷ்யா, இந்தோனேசியா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் இருந்து 100க்கும் அதிகமான பறவைகள் இங்கு வருவது வழக்கம். அப்பறவைகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் பொருட்டு நாங்கள் வெடி வெடிப்பதில்லை என கூறுகின்றனர் கிராம மக்கள்.
என் பேர் ராஜேந்திரன். இன்னொரு விஷயம், தீபாவளிக்கு அறவே வெடி வெடிக்க மாட்டாங்க. இது இந்த மக்களுக்கும் இந்த பறவைகளுக்கும் உள்ள ஒரு உடன்பாடு. அதை வச்சு இங்கே வந்து இந்த ஒரு 6 மாதத்துக்கு இங்கே பறவைகள் அதிகபட்சமாக தங்குது. அதனால இங்கே பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது.
மண்ணுக்கும் மனிதனுக்கும் பறவைக்கும் உள்ள பந்தம் இந்த கிராமத்தில் அதிகமாக இருப்பதாகவும் ஊரு கட்டுப்பாட்டை இன்றளவும் நாங்கள் மீறாமல் இளைஞர்கள் கடைபிடித்து வருகின்றோம் என்கிறார் இளைஞர் விஷ்ணு.
பறவைகள் சரணாலயம் அதிகமாக இருக்கிறனால வெளிநாட்டில் இருந்து 1000க்கும் மேலே பல பறவைகள் வந்துட்டு அது குளிர்காலத்துக்கு அங்கேருந்து வந்துட்டு இங்கே வந்து குஞ்சு பறிச்சுட்டு திரும்பியும் அது ஊருக்கு போயிருங்க. அதனால வெடி, கல்யாணம், கச்சேரி எதுக்குமே வெடி வெடிக்க மாட்டோம். பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷனுக்குமே நாங்கள் வெடி வெடிக்க மாட்டோம். பலகாரம், புது ட்ரெஸ்ஸு, அப்புறம் அதோடு முடிச்சுட்டு நாங்கள் ஜாலியாக தீபாவளி கொண்டாடிட்டோம், அவ்வளோதான்.
சுற்றுச்சூழலையும் உயிரினங்களையும் மதிக்கும் கொள்ளுக்குடிப்பட்டி மக்களின் இந்த செயல் பலருக்கும் முன்னுதாரணமாக அமைந்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக Sivagangai மாவட்டம் கொள்ளுக்குடிப்பட்டி கிராமத்திலிருந்து சக்தி சரவணகுமார்.